ஹாய் வீவர்ஸ், கார்த்திகை தீபம் செல்லின் சூப்பரான அப்டேட். உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் ரேவதி, காளியம்மா வீட்டில் பதுங்கும் மாயா, கண்டுபிடிப்பானா கார்த்திக்? வெளியாகி இருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? சூப்பரான அப்டேட் ஒன்று வெளியாகி இருக்குங்க. இனி வரக்கூடிய எபிசோடு எப்படிலாம் இருக்கும்னு சொல்லி பார்க்கலாம். கார்த்திக் ஒரு பக்கம் வந்து போலீஸ்கிட்ட பேசிட்டு இருக்காரு. அப்போ அசம்பாவிதமாக வந்து மாயா வந்து ரேவதியை சுட்டுறாங்க. சுட்டது மட்டும் இல்லாமல் வந்து ரேவதி உயிருக்கு வந்து ரொம்பவே ஆபத்தாயிருது. கார்த்திக் வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் கார்த்திக் தூக்கிட்டு போடுறாருங்க. ஓடினதுக்கப்புறம் வந்து கார்த்திக் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து ரேவதியை சேர்த்துறாங்க. சேர்த்ததுக்கப்புறம் வந்து என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமா? அதாவது வந்து மாயா வந்து காளியம்மா வீட்டுக்கு வந்து ஒளிந்து கொள்கிறாங்க. மறுபக்கம் ரேவதிக்கு துப்பாக்கி சூடு நடந்த விஷயம் அறிந்த பரமேஸ்வரி பாட்டி பதறி அடித்து ஓடி வருகிறார். சந்திரகலா, நீங்கள் எதுக்கு வந்தீங்க என்று தடுத்து நிறுத்த முயற்சி செய்கிறாள் ஒரு பக்கம். ஆனால் சாமுண்டீஸ்வரி யாரும் எதிர்பாராத விதமாக பார்த்துட்டு போகட்டும் என்று ரேவதியை பார்க்க அனுமதிக்கிறாள் ஒரு பக்கம். தொடர்ந்து ரேவதியை பார்த்து கண் கலங்கும் பாட்டி கோவிலுக்கு கிளம்பி அங்கு கடவுளிடம் எப்படியாவது ரேவதியை காப்பாற்றி விடு என்று வேண்டுகிறாள். அப்போது கோவிலில் கட்ட நிலம் தேவைப்படுவதாக பேச்சு கிளம்ப பாட்டி தேவை நிலத்தை தருவதாக வாக்கு கொடுக்கிறார். அடுத்து அங்கு வந்த முருக பக்தர் ஒருவர் என்னம்மா ஆச்சு என்று விசாரித்து விபூதி கொடுக்க ஐசியூவில் இருக்கும் கந்த சஷ்டி கவசம் பாடி ரேவதிக்கு விபூதி பூசி விடுகிறார். தொடர்ந்து டாக்டர் ரேவதியை செக் செய்துவிட்டு உடனடியாக ஒரு ஆபரேஷன் செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். இப்படி நிலையில் தான் அடுத்து நடக்க போவது என்ன என்பது பற்றி விறுவிறுப்பான கதைக்களம் வந்துட்டு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து இன்னும் ரேவதி வந்து கண்டிப்பாக வந்து உயிர் பிழைப்பாங்களான்னு பார்த்தா கண்டிப்பாக வந்து ரேவதி உயிர் பிழைச்சிருவாங்க. ஆனால் வந்து டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணும்போது வந்து சந்திரகலாவும் சாமுண்டீஸ்வரி வந்து ரொம்பவே பயப்படுவாங்க. இல்லை என்ன ஆப்ரேஷன் அப்படின்னு இப்படின்னு கேட்பாங்க. ஆனால் வந்து டாக்டர் வந்துட்டு இல்லை இந்த மாதிரி இந்த ஆப்ரேஷன் பண்ணால் தான் வந்து ரேவதி வந்து உயிருக்கு ஆபத்து இருக்காதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து சிவனாண்டியோட திட்டமாக இருக்குமான்னு சொல்லி பார்த்தா இல்லை, சிவனாண்டியோட திட்டமாக வந்து இது வந்து இருக்காது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து காளிமா வந்து ரேவதி உயிரில் வந்து விளையாட மாட்டாங்க. அப்படி ரேவதி உயிரில் விளையாடுற அளவுக்கு கொடூரமானவங்க தான். ஆனால் வந்து ரேவதி வந்து கார்த்தியோட உயிரில் கூட விளையாடுவாங்க, ஆனால் ரேவதியோட உயிரில் விளையாட மாட்டாங்க. அதனால இந்த கதை வந்து வேறு மாதிரி வரும்னு சொல்லி சொல்லலாம். ஒரு பக்கம் வந்து சாமுண்டீஸ்வரி வந்து ரொம்பவே அழுது ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரேவதிக்கு எப்படி இப்படி ஆச்சு, ரேவதி வந்து யார் இப்படி பண்ணா அப்படின்னு சொல்லி ரொம்பவே யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் வந்து எல்லாமே உண்மை புரியுது. இதுக்கு எல்லாம் காரணம் அந்த காளிமா சிவனாண்டி தான். நம்மள்ட்ட வீடை வாங்கினவங்க தான் வந்து இப்படிலாம் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து அவங்கள நான் சும்மாவே விட மாட்டேன், சும்மா விடுறதுக்கு வந்து ஒன்றுமே இல்லை, கண்டிப்பாக வந்து என்னோட பொண்ணை வந்து இப்படி ஆக்கணவங்களை வந்து நான் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருப்பாங்க. ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கும்போது வந்து கார்த்திக் வந்து ஒரு பக்கம் அப்படியே வந்து மயில் வாகனத்தில் என்ன சொல்லுவார்னா, ரேவதிக்கு வந்து இப்படி இருக்க ஆக காரணம் ஒரே காரணம் அந்த மாயா தான். மாயா தான் ஜெயிலேருந்து தப்பிச்சுட்டு வந்து வந்து இது மாதிரி வந்து ரேவதியை வந்து சுட்டுட்டா, வேற வழியே இல்லை, கண்டிப்பாக வந்து மாயா எங்கே இருந்தாலும் இப்போயே நான் தேடி பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மயில் வாகனம் சொல்கிறாரு, கொஞ்சம் அமைதியாக இரு, ரேவதிக்கு இப்போ தான் ஆப்ரேஷன் நடக்க போகுது, நீ ஆப்ரேஷன் நடக்கும்போது நீ வந்து பக்கத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரேவதிக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சு நல்லபடியாக திரும்பி வந்துடுவாங்க. அது திரும்பி வந்ததுக்கப்புறம் வந்து கார்த்திக் காதில் சொல்லுவாங்க. கார்த்திக் காதில் சொல்லி வந்து கட்டி பிடிக்க போகிறாங்க. இந்த சீரியல் முடிவுக்கு வரப்போகுது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடிச்சதை மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.